முக்கூர் ஐயங்கார் ஒரு திருமாளிகைக்கு டோலைக்கு எழுந்தருளியாச்சு. ஆஸ்தான வித்வான்கள் எல்லாரும் வருவாங்க. அப்பெல்லாம் ஐயங்கர் டோலைக்கு எழுந்தருளினார்னா ஆஸ்தான வித்வான்கள் எல்லாரும் கூட போவாங்க. நீங்க 1965 or 70, எனக்கு அந்த இயர் சரியா ஞாபகம் இல்லை. முக்கூர் ஐயங்கர் ஆசிரம ஸ்வீகாரமாகி முதல் முதல்ல மெட்ராஸுக்கு எழுந்தருளுகிறார். முதல் முதல்ல மெட்ராஸுக்கு எழுந்தருளினார். அப்ப நிறைய இடங்கள்ல டோலை நடந்தது. இஞ்சிமேடு ஐயங்கருக்கு அப்புறம் நடுவில் தேனா ஐயங்கர் எழுதல, நடுவில் 12 வருஷம் இஞ்சிமேடு ஐயங்கர் திருவள்ளூர்ல எழுதிட்டார். அதுக்கப்புறம் மெட்ராஸ்ல சஞ்சாரம் பெருசா இல்லை. 40ஆம் பட்ட ஐயங்கர் சஞ்சாரம் மெட்ராஸ்ல, 42ஆம் பட்ட ஐயங்கர் மெட்ராஸ்ல சஞ்சாரம், அப்புறம் 44ஆம் பட்ட ஐயங்கர் மெட்ராஸ்ல சஞ்சாரம். அழகியசிங்கர் டோலைக்கு எழுந்தருகிறார்னா நம்ம ஐயங்கர், அப்புறம் வந்து பெருக்கரண சுவாமி, திருக்கள்ள சுவாமி, புருஷ சுவாமின்னு ஆஸ்தான வித்வான்கள் எப்போதும் அழகியசிங்கரை சுத்தி ஆஸ்தான வித்வான்கள் சிம்மங்கள் மாதிரி இருப்பான். அவ எல்லாரும் Upanyasam பண்ண சொல்லி அழகியசிங்கர் அப்புறம் தானா கடைசியில பண்ணியாகும். அதெல்லாம் ஒரு சுவாரஸ்யம், அதெல்லாம் ஒரு விசேஷம், அதெல்லாம் கம்பீரமா இருக்கும். அது ஒரு ஆனந்தமா அனுபவிக்கணும். ஜனங்கள்லாம் நிசப்தமா இருந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஐயங்கர் போகச்சேவே என்ன பண்றாரு, எல்லாரும் திருப்பாவை பத்தி சொல்லணும், ஆளுக்கு ஒரு பாசனம் சொல்லணும் அப்படின்ட்டாங்க. சரின்னு முக்கூர் ஐயங்கருடைய நியமனம். அப்ப நம்ம ஐயங்கர் இந்த உபன்யாசத்தை ஆரம்பிக்கச்சே முக்கூர் ஐயங்கர் டக்குன்னு ஒரு கூகுளி போட்டார். என்ன கூகுளி போட்டார் அப்படின்னு கேட்டார். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பாசுரம் இருக்கும் இல்லையோ, அந்த பாசுரத்தை ஒரு லைன்ல மாத்தணும். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து அப்படின்றது இருக்கக்கூடாது, சிற்றஞ்சிறுகாலே வந்த உன்னை சேவித்து இருக்கணும். இதான் உனக்கு டாபிக்ன்ட்டாரு. ஸ்பாட்ல சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து அப்படின்னா பெருமான போய் நாம சேவிக்கிறது. சிற்றஞ்சிறுகாலே வந்த உன்னை சேவித்து, நம்மை நோக்கி வந்திருக்கக்கூடிய பெருமாளை சேவித்து, இப்படி அர்த்தம் பண்ணணும்னு அந்த ஸ்பாட்ல கொடுத்துட்டார். ஆனா ஐயங்கர் அதை எப்படி எல்லாம் அதை வந்து ரசிக்கிறார் தெரியுமா? வந்து உன்னை சேவித்து என்று சொல்லும் பொழுது என்ன ஆகுது, பெருமாளை நாம போய் சேவிப்பதற்கு உரியதான பிரயத்தனங்கள் சொல்லப்படுகின்றன. காலங்காலத்தால எழுந்துக்கணும், பசங்களை எழுப்பணும், ஆத்துக்காரை எழுப்பணும், ஆத்துக்காரர்களுக்கு அந்த ஆத்துக்காருக்கு தேவையான காரியங்கள் பண்ணணும், பசங்களுக்கு தேவையான காரியங்கள் பண்ணணும், அதெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், இத்தனை பர்டன்ஸ் இருக்கு, தண்ணி வருதா தெரியாது, மோட்டர் போட்டாலா தெரியாது, கரண்ட் வருதா தெரியாது, எவ்வளவு வேலை இருக்கு. இது நடுவுல வந்து நடுவில் ஓடி போய் ஒரு நிமிஷம் போய் பெருமாளை சேவிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த கோபஸ்திரீகள் பண்றா, கிருஷ்ணா இத்தனை கமிட்மெண்ட்ஸுக்கு நடுவுல வந்து ஒண்ணு சேவிக்கிறோமே, இத்தனை கமிட்மெண்ட்ஸுக்கு நடுவில் இது அத்தனையும் முடிச்சுட்டு நாங்க உங்களை வந்து சேவிக்கிறோமே, ஒரு 10 நிமிஷம் நடுவில் டைம் கழிச்சா ஓடி போய் பெருமாளை ஒரு நிமிஷம் சேவிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு போராடிகள் ஓடி வந்து சேவிப்பாள் இல்லையோ. அந்த மாதிரி வந்து உன்னை சேவித்துன்னு பொழுது சம்சாரிகளான இந்த சம்சாரத்துல எத்தனையோ விதமான சங்கடங்கள் எல்லாம் அந்த சங்கடங்கள் எல்லாம் தாண்டி ஒரு க்ஷணம் நமக்கு பெருமாளை போய் சேவிக்கிறதுக்கு பாக்கியம் கிடைக்குமா, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா, ஓடி வந்து பெருமாளை சேவிக்கிறோம். அப்ப வந்து உன்னை சேவித்து, அதே மாதிரி பெருமாள் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டா, அவன் சப்தலோகி கிரகஸ்தகான்னு சொல்லி அர்த்தம். ராத்திரி என்ன பண்ணணும்? முதல்ல மத்தியானத்து வேளையில பெருமாள் இங்க இருந்து மேய்ச்சலுக்கு போகணும், அப்புறம் திரும்பி வரணும், அப்புறம் யசோதைக்கு அந்த நந்தகோபருக்கு அவருக்கு அனுகூலமா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ராத்திரி அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் தன்னை நாடி இருக்கக்கூடிய கோபிகளுக்கெல்லாம் வந்து அவெல்லாம் இருக்காளே, அவளெல்லாம் போய் அவளுடைய இல்லங்கள்ல போய் திருப்திப்படுத்தணும். இப்படி எத்தனையோ காரியங்கள். சப்தலோகி கிரகஸ்தாங்க சுவாமி தேசிகன். நமக்கெல்லாம் ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை ஒரு ஆத்துக்காரு அப்படின்றதா வச்சுட்டு இதை சமாளிக்கிறதுக்கு அவங்களுடைய ஆத்துக்காருடைய அப்பா அம்மா இறந்தாலும் மொத்தத்துக்கு முடியவே இல்லை. என்ன குடும்பம், எப்ப பார்த்தாலும் இந்த குடும்பம் நமக்கு பிரச்சனையா இருக்கு, அப்பா எல்லாத்தையும் தூக்கி போட்டு எப்பதான் ஒரு 10 நாள் எதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் போய் உட்கார்ந்துக்க போற போல தெரியலையே அப்படின்ற மாதிரி நாம அழுத்துக்கிறோம். பெருமாளுக்கு சப்தலோகி கிரகஸ்தா இது அத்தனையும் பெருமாள் என்ன பண்றான், எல்லாத்தையும் தாண்டி என்ன பண்றான், நாம இருக்கிற இடத்துக்கு வரான். எங்க வரான்? ஆதிவண் சடகோப சுவாமியினுடைய திருக்கைகளில் எழுந்தருளின லட்சுமி நரசிம்மன், அப்பா இந்த ஜனங்கள் தான் அவளுடைய கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு என்கிட்ட வரத்துக்கு அவளுக்கு முடியவே முடியாது. சமுத்திரத்தை அலை ஓய்ந்து தான் சமுத்திரத்தை ஸ்நானம் பண்ணணும்னா சாத்தியமே கிடையாது. அவ என்ன பண்ணுவா, அதனால நீ என்ன எழுந்தருளை பண்ணிக்கோ, கிராமம் கிராமமா எழுந்தருளை பண்ணி கொண்டு போய் அங்கங்க இருக்கக்கூடியதான குடும்பஸ்தர்கள் இருக்காளே, குடும்பத்திலேயே டோட்டல் பவுண்டடா இருக்காளே, அவளுக்கு என்னுடைய சேவையை பண்ணி வச்சு அவளுக்கு உத்தமமான கத்தியை நீ கொடு அப்படின்னு ஆதிவண் சடகோப சுவாமிகிட்ட சொன்னதுனால என்ன எடுத்த, வந்த உன்னை சேவித்து, சிற்றஞ்சிறுகாலே நாங்கள் வந்து உன்னை சேவிப்பது என்பது இயலாது. அதனாலே ஹே பிரபோ நிருசிம்ஹா, இந்த சரியான அதிகாலை வேளை, இந்த காலை தான் நல்ல காலை. எந்த காலை? நிருசிம்மனை சேவிக்கும் காலை தான் நமக்கு காலை. மற்ற காலங்கள் எல்லாமே நமக்கு என்ன அப்படின்னா இருள் சூழ்ந்தது. அது அத்தனை நமக்கு ராத்திரி. அந்த ராத்திரி முடிந்து பகல் கண்டேன் நாரணனை கண்டேன் என்பதாக சிற்றஞ்சிறு காலே வந்து வந்த உன்னை சேவித்து, இப்படி எங்களை நோக்கி நாங்கள் இருக்கும் இடத்திற்கு நனுபாலிப்ப நுவ்வி நடச்சி வச்சிடவோ நான் பிராணநாதான் அருளி தியாக பிரம்மம், என்னை ரட்சிப்பதற்காக நீ நடந்து வந்தனையோ சொல்றதோ, அந்த மாதிரி வந்த எம்மை நோக்கி வந்த உன்னை சேவித்துன்னு ஸ்பாட்ல முக்கூர் ஐஷிங்கர் கொடுத்த அந்த சப்ஜெக்டுக்கு இந்த நம்ம ஐஷிங்கர் அதுக்கு உடனே ஸ்பாட்ல ஒரு Upanyasam பண்ணியாச்சு. எப்பேற்பட்ட அனுபவம், என்ன மாதிரி ஒரு ஆனந்தம். அதாவது இது போன்றதான பண்டிதோத்தமர்கள், மகான்கள், பாகவதோத்தமர்கள் நமக்கு ஆச்சாரியர்களாக கிடைச்சு அந்த ஒரு பரம்பரை துளிகளை விட்டு போகாமல் இன்னி வரையிலும் நம்முடைய சத் சம்பிரதாயமாகவே அது நன்கு விளங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா எவ்வளவு ஆனந்தம் இல்லையா?